பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு வணக்கமுடா மாப்பிள்ள நாம் தமிழர் கட்சியிலிருந்து senthilnathan அப்படிங்கன்னு தோழர் ஜெகதீச பாண்டியனுக்கு பார்த்து நம்ம பேச வேண்டி இருக்குது. கட்சியில் இருந்த காலகட்டத்தில் இருந்திருப்ப சகோதரர் அண்ணன் அப்படின்னு எல்லாம் பேசுனது தான் நம்ம நானே பேசியிருக்கேன் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் என்று. அதன் பிறகு சரி கட்சியை விட்டு வெளியில் போகிறாரு, ஒரு மரியாதையான ஒரு நிகழ்வுக்கு அவர் சொல்கிறாரு எனக்கு இதில் வந்து மரியாதை இல்லை அப்படின்ட்டு மரியாதையான நிகழ்வோடு போகிறாரு அப்படின்னு சொன்ன பிறகு தோழர் ஜெகதீச பாண்டியன்னு நம்மளே ரெண்டு மூணு காணொலி பதிவுகள் போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்த வந்து வணக்கமுடா மாப்பிள்ளைன்னு ஏன் சொல்ல தோணுதுன்னா, இந்த கடந்த பத்து நாட்களாக தோழர் ஜெகதீச பாண்டியன் செய்கின்ற சேட்டைகள், அவர் வந்து போய் உட்கார்ந்துட்டு யூடியூப் சேனலில் முழுக்க முழுக்க அவதூறுகளை பேசி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம்லாம் யூடியூப் சேனலில் உட்காந்து பேசுகிற அளவுக்கு இந்த வேலையை தொடங்கியிருக்கிறார். அவர் இன்னும் மிக முக்கியமான ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாரு. அது குறித்தும் இதை பேசுவோம். அதை பற்றி பேசும்பொழுது தெரியும் வணக்கம்டா மாப்பிள்ளைன்னு நம்ம ஏன் அதை சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நீங்கள் கையில் வந்து இணையதளம் பாவிக்கிற ஒரு சூழல் இருந்துச்சுன்னா ஜெகதீச பாண்டியன் அப்படின்னு போட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய காணொலி பதிவுகள் வரும். அதில் இந்த ஒரு மாதத்துக்கு இல்லை பேசின பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து செயல்படுகிறார், இப்படி செயல்படுகிறார், அதனால் எனக்கு பிடிக்கல, நான் வெளில போனேன், இது அப்படி, அதனால் நான் வெளில போனேன், நாத்தாக்கா ரெண்டாக உடைகிறது தோழர் ஜெகதீச பாண்டியன் அப்படின்னு நிறைய ஒரு மாதத்துக்குள்ளே உள்ள வீடியோக்கள் வந்து இது போல தலைப்பில் இருக்கும். அப்படியே ஒரு மாதத்துக்கு பின்னாடி நீங்கள் போனீங்கன்னா ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து பேசிய பேச்சுக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த வீடியோவோட தம்ப்நெயில் தெரியும். இப்போ ரெண்டையும் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரலாம், இந்த ஆள் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரலாம். இப்போ வந்து யூடியூப் சேனல்லாம் நிறைய பேசுகிறாரு. அதில் சில பேச்சுகள் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் இருந்தது, சில பேச்சுகளை வந்து கண்டுக்காமல் கடந்துக்கிற வகையில் இருந்தது. இது போன்ற இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இது போல தான் நம்மளால் சொல்ல முடியுது, வணக்கம்டா மாப்பிள்ள, நீ இங்கே இருந்தப்ப என்னடா பேசுன, அங்கே போய் இருக்கும்பொழுது என்னடா பேசுன அப்படிங்கிறதான். இப்போ குறிப்பாக வந்து இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வந்து நான் போய் சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறதன் அடிப்படையில் அப்போது வந்து தமிழரசன் கூடவே இருந்தவர் யார்? அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர். அவர் தமிழர் தினத்திற்காக ஒரு கட்சியை நடத்துகிறாரு, அவர் ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறாரு, இவ்வளோ வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புகழாரம் பாடப்படுகிறது. யார்? அவர் பண்ருட்டியினுடைய வேல்முருகன் அவர்களை குறித்து ஒரு புகழாரம் பாடப்படுகிறது. சரி பாடு, இப்போ உனக்கு தெரியும்ல இதெல்லாம். இப்போ தமிழரசன் கூட வந்து வேல்முருகன் இருந்தது வந்து உனக்கு நேற்று தெரியல, நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியில் போட ஒன்றையும் தெரியல, அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும்ல. இப்போ இவ்வளோவு பேசுகிற நீனு என்ன ஹைகோர்ட்டுக்கு நீ நாம் தமிழர் கட்சியில் இருந்த, நேரடியாக தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கே போயிருக்கலாம்ல. இப்போ நான் அதை சொல்கிறது என்னன்னா, இருந்த இடத்துக்கு விசுவாசமாக கூவுறது அப்படிங்கிறது. இப்போ இருந்த இடத்துக்கு நீ விசுவாசமாக கூவிட்டு போ. அதுக்கு வந்து இது சீமான் வந்து ஈழத்திற்காக ஒன்றுமே செய்யலை, அது செய்யலை, இது செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வரி வரியாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தோழர் ஜெகதீச பாண்டியன் வச்சுட்டு இருக்காரு. அதில் ஒரு நாம் தமிழர் கட்சியை வந்து எப்படியாச்சும் குறை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற திரு ஜோ ஜெகதீச பாண்டியன் அவர்கள் குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறையினுடைய தலைவராக இருக்கின்ற சகோதரி சுனந்தா தாமரை செல்வன் பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தார். அது ரொம்ப நாள் ஆச்சு, இருந்தாலும் இது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. யாருக்கிட்ட தொடர்ந்துகிட்டே இருக்கு? ஜெகதீச பாண்டியன் அவர்கள்ட்ட தொடர்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. சகோதரி சுனந்தா குறித்து இவர் வைக்கிற விமர்சனம் என்னன்னா, இது அவங்க வந்து ஒரு கன்னட மொழியை பேசக்கூடியவங்க, அவங்க வந்து தமிழரே கிடையாது, அவங்களுக்கு வந்து மாநில தகவல் தொழில்நுட்ப பாசறையை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. சரி, அவங்க தமிழரே கிடையாது என்று அவங்களுக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுக்கும் பொழுது தோழர் ஜெகதீச பாண்டியன் எந்த கட்சியில் இருந்தார்? சுனந்தா அவர்கள் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக தலைவராக அறிவிக்கப்படும் பொழுது ஜெகதீச பாண்டியனே நீங்கள் எங்கே இருந்தீங்க? அப்போ அப்போதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் தான் சொன்னீங்க எனக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. என்ன பெருமை இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த கட்சியில் இந்த இருபது வருஷமாக அண்ணன் சீமான் அவர்களோடு இருந்த பொழுதும் அவரால் என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியல, அவர் செய்கிற தவறுக்கெல்லாம் நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற நீங்கள் சுனந்தா அவர்களுக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்த பொழுது நீங்கள் எந்த எங்கே இருந்தீங்க, எந்த காவாக்குள்ளே இருந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி அவங்க தமிழரா தமிழர் அல்லாதவரா இது எல்லாமே வந்து மிக மிக வந்து மலிவான விமர்சனம். அவங்க வந்து இன்னைக்கு இணையதளத்தில் அவர்களை ஒருங்கிணைச்சிட்டு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்களே பா பார்த்து பயம் கொள்ளுகிற வகையில் தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப பாசறை, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற கட்சிகளின் தகவல் தொழில்நுட்ப பாசறையில் நம்பர் ஒன் என்ற இடத்துல இருக்குதுன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை. அதில் வந்து முன்கள போராளியாக நின்று களப்பணியை, டிஜிட்டல் அரசியலை, டிஜிட்டல் பாலிடிக்ஸை வந்து முன்னேற்று போகிறவங்க யாருன்னா அது நம்மளுடைய கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை. அதில் ஒரு ஒளி ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அவர்கள் அந்த வேலையை திறன்பட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாநில ஒருங்கிணைப்பாளர்னு ஜெகதீச பாண்டியனுக்கு பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. அண்ணன் வந்து முன்னாடி இளைஞர் பாசறை கொடுத்துருந்தாங்க, அதன் பிறகு மாநில ஒருங்கிணைப்பாளர்னு ப பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. இதில் இடையில வந்து கட்டமைப்பு குழுவில் வந்து இவர் தான், அப்புறம் அண்ணன் கூட போகிற பயணம் ஒழுங்கு எல்லாமே இவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து இந்த ஜெகதீச பாண்டியன் அவர்கள் குறைந்தபட்சம் அவர் இருந்த அந்த மாவட்டத்தில் இரண்டு தொகுதிகளை ஒருங்கிணைப்போடு வைத்திருக்க கூடிய நபரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஜெகதீச பாண்டியன் இருந்த காலகட்டத்தில் சேலம் எப்படி விளங்காமல் கிடந்துச்சு அப்படின்னு நாம் சொல்லி தெரிய வேண்டியதில் அவருக்கே தெரியும். அதே போல் வந்து இவர் வந்து நேர்மை, நான் நீதியானவன், நேர்மையானவன் என்னெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறார் இல்லையா? இப்போ வந்து இந்த கூட்டு சேர்ந்து வெளியில் போயிட்டு அண்ணன் சீமான் அவர்களை வந்து என்ன வேணாலும் பேசலாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அது வேற வழி இல்லை. ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து டீல் பேசி பொ- பொழைக்கிறாங்க. இப்போ காளியம்மா குறித்தெல்லாம் பதிவு வருது, காளியம்மா வந்து மந்திரி சபை கேட்டிருக்கிறாங்க, மாநிலங்கள் அவை கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பதிவு வருது. அவ சரி அவங்க ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்களுக்கெல்லாம் இவங்களே இவங்களே டிமாண்ட் வச்சுக்கிட்டா தான் உண்டு. இவங்க இப்போ ஜெகதீச பாண்டியனுக்கெல்லாம் எந்த கட்சியும் கூப்பிடாது. எந்த கட்சியும் கூப்பிடாத நேரத்தில் இவருக்கு இவரே டிமாண்ட் வச்சுக்கிட்டா தான் உண்டு. இப்போ இவருக்கு இவரே வச்சுக்கிற டிமாண்ட் என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சியை வந்து சிதைத்து விடணும். இப்போ இதில் இவங்க ஒரு முக்கியமான முன்னெடுப்பை எடுத்திருக்கிறதா எனக்கு செய்தி வந்திருக்கு. அது மேலும் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு நான் உங்களுக்கு அதை தெளிவாக சொல்கிறேன். என்னென்னா, நாம் தமிழர் கட்சியில் முக்கியமான ஆட்கள் யாராருங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஆள்காட்டி வேலையை செய்கிறது. இவங்களை வந்து காவல்துறை வந்து இவங்களை மட்டும் தூக்கிட்டீங்கன்னா, இவங்களை மட்டும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து எளிதாக வீழ்த்தி விடலாம். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய மூளையாக இவர் தான் செயல்படுறாரு. யார்கிட்ட போய் தெரியுமா பேசியிருக்கிறானுங்க? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட போய் உட்காந்து முன்னால் போன மூணு பேர், பின்னால் போன ஒருத்தர், எல்லா நாலு பேரும் உட்காந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான ஆளுகள்கிட்ட உட்காந்து நீங்கள் வந்து சீமானை வீழ்த்துறதுக்கு வேற எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டியதில்லை, அங்கே இருக்கார் பார்த்தியா அவர் மூளையாக செயல்படுறவர் இவர் தான், இவரை நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அதுவாக உடஞ்சி போயிடும். இதெல்லாம் போய் பேசுகிற அளவுக்கு மாமா வேலை பார்க்க தொடங்கி விட்டார் திரு ஜெகதீச பாண்டியன். இது எல்லாமே தெரியுது, இது போய்கிட்டே இருக்கு. இப்போ வந்து ஈழத்திற்கு ஒன்றாக துரும்பை கிள்ளி போட்டாரா, அது இல்லையா இது இல்லையான்னு அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்தின் அரசியலில் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து பட்டி தொட்டியெல்லாம் இங்கே பேசிட்டு வர்றாரு. தோழர் ஜெகதீச பாண்டியனுடைய கணிப்புப்படி அவர் எல்லா நாளும் கட்சியில் இருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து அவர் விலகிட்டு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சியினுடைய அகவை கிட்டத்தட்ட பதினாறு வருஷம். பதினாறு வருஷம் அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்திற்காக என்ன செய்தாருன்னு தெரியாமல் இந்த கட்சியில் இருந்தீங்களா, அல்ல சீல ஈழத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் எதுவுமே செய்யலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கட்சியில் இருந்தீங்களா? என்ன ஹைகோர்ட்டுக்கு இந்த கட்சியில் இருந்தீங்க? ஹெச் ராஜா மாதிரி கேட்டோம்னா திரு தோழர் ஜெகதீச பாண்டியன் அவர்களே, என்ன ஹைகோர்ட்டுக்கு இந்த கட்சியில் நீங்கள் இருந்தீங்க? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, படிப்படியான குற்றச்சாட்டு, ஈழத்திற்காக அவர் ஒன்றுமே செய்யலை, அவர் விஜயை பார்த்து பயந்து விட்டார் அப்படின்னு. இதே வாய் இருக்கு இல்லையா, இதே வாய் ஜெகதீச பாண்டியன் அவர்களினுடைய இதே வாய் சீமானை பார்த்து ஸ்டாலின் பயப்படுகிறாரா? நீங்கள் போட்டு பாருங்க யூடியூப் சேனலில் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பேசிய பேச்சு யூடியூப் தமிழ்லே வச்சிருக்கிறாங்க. சீமானை பார்த்து ஸ்டாலின் பயப்படுகிறாரா? இப்போ விலகிட்டு போனான் ஒரு வருஷத்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி விலகிட்டு போன பிறகு இதே வாய் என்ன பேசுதுன்னா, விஜயை பார்த்து சீமான் பயப்படுகிறார் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த வாடகை வாய்க்கல்ல பேசுறது, அதாவது அரசியலில் ஒரு கட்சியை விட்டு வெளியில் போயிட்டோம், அந்த கட்சியில் வந்து இல்லாத ஒரு இடத்த இன்னொரு கட்சியில் நம்ம பெறணும் அப்படின்னா அந்த கட்சியில் உழைக்கிறது சரி. ஆனால் எல்லா யூடியூப் சேனலுக்கும் போய் எல்லா நேரத்திலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கினால ஒருங்கிணைப்பாளரையும் அவருடைய செயல்பாடு குறித்தும் பேசுறது, நாம் தமிழர் கட்சியில் முன்கள போராளிகளாக இருக்கின்ற அவர்களை வந்து ஆள்கா காட்டி கொடுத்து ஆள்காட்டி வேலையை செய்கிறது, அப்புறம் நாம் தமிழர் கட்சியில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கின்ற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மீது அவ அவதூறுகளையும் விமர்சனத்தையும் நீங்கள் கிளப்பி விட்டு உளவியல் ரீதியாக அவர்களை வந்து நீங்கள் சிதைக்கிறது. இப்போ நீ என்ன சொல்லிட்ட, இப்போ சுனந்தா தாமரை செல்வி அப்படிங்கிற சகோதரியை வந்து நீங்கள் கன்னடர்னு சொல்லிட்டா நாம் தமிழர் கட்சிக்காரன்லாம் அவங்க மேலே வச்சிருக்கிற மதிப்பு மரியாதையெல்லாம் விட்டுடுவாங்க அப்படின்னு நீ நினச்சியா? அப்படின்னு நீ நினைக்கிறதுக்கு எல்லாருமே என்ன ஜெகதீச பாண்டியனா இருக்கிறாங்களா? இப்போ ஜெகதீச பாண்டியன் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் யார், உங்களுடைய பின்புலம் என்ன, நீங்கள் என்ன இடத்துல இருக்கிறீங்க, என்ன மாதிரி வந்தீங்க, உங்களுடைய சோர்ஸ் என்ன, நீங்கள் எப்படி கள்ளக்குறிச்சியில் தேர்தலை எதிர்கொண்டீங்க, கள்ளக்குறிச்சியில் தேர்தலை எதிர்கொள்வதற்கு எங்கெங்கெல்லாம் பணம் வாங்கினீங்க, அந்தந்த பணத்தை என்னென்ன வேலை செஞ்சீங்க, அதுவும் இந்த இன்னும் சொல்லப்போனால் சேலத்தில் சேலத்தின் நகரத்தில் நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தப்போ ஒவ்வொரு தேர்தல்லையும் அந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு கட்சிக்காரரையும் போய் பார்த்து நீங்கள் என்ன பேசுனீங்க, யார் யார்கிட்ட என்னென்ன வசூலை போட்டீங்க, இது எல்லா பட்டியலும் அது குறித்து பேசலாமா? அது குறித்து பேசலாம்னா தோழர் ஜெகதீச பாண்டியன் வந்து சரி சரி அப்படின்னு சொன்னால் டேட்டாவோட பேசுவோம், அதுலெல்லாம் ஒரு மாற்று கருத்து என்ன. சரி, நமக்கு நம்ம கூட இருந்துட்டார், இருந்த காலகட்டம் வரலையும் சரி போய் தின்னு தொலை பொழைச்சிட்டு தொலை அப்படின்னு விட்டாச்சு. சரி போய் தொ தொலைஞ்ச பிறகு அது குறித்து பேச வேண்டாம் அப்படின்னு நம்மெல்லாம் அமைதி காத்தா ரெண்டு மணி நேரங்க ஒரு யூடியூப் சேனலில் ரெண்டு மணி நேரமும் ஒருத்தன் பொய்யை தவிர ஒருத்தன் எதுவுமே பேச முடியாமல் ஒரு ஆள் ஆளுன்னா அது ஜெகதீச பாண்டியன் தான். சொந்த ஊரில் ஏழு ஓட்டு வாங்க வக்கற்ற ஒரு நபர் நீ சீமானை பற்றி பேசுவதற்கு தகுதி இருக்குதா? ஜெகதீச பாண்டியன் என்கின்ற ஒரு நபருக்கு சீமான் குறித்து பேசுவதற்கு தகுதி இருக்குதா? இன்னும் சொல்லப்போனால் நான் முன்னாடி கூட ஒரு காணொலி பதிவில் நான் பதிவு செஞ்சுருந்தேன். என்ன பதிவு பண்ணியிருந்தேன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் வளர்க்கின்ற செல்ல பிராணிகளுக்கு இருக்கின்ற நன்றி உணர்ச்சி கூட இருபது வருஷம் நான் வந்து ஒரு ஒரு தட்டில் தான் சாப்பிட்டேன், ஒரு ஒரு வாகனத்தில் தான் பயணம் பண்ணேன், அப்படி இப்படின்னு பேசுகிற ஜெகதீச பாண்டியன் என்ற நன்றி கெட்ட ஒரு மனிதனுக்கு கிடையாது. அதாவது நாய்க்கு இருக்கிற நன்றி கூட ஜெகதீச பாண்டியனுக்கு கிடையாது அப்படின்னு நான் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி பதிவில் பேசினேன். அப்போ கூட எப்பா இது மாதிரி கடுமையான விமர்சனத்தெல்லாம் வைக்கலாமா அப்படின்னு நம்ம நண்பர்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்னைய காலகட்டத்தில் தோழர் ஜெகதீச பாண்டியன் நடந்துக்கிறத பார்த்தா ஐயோ இதை விட மோசமான ஆள், இதை விட மோசமான செயல்பாடுகளில் ஈடுபடுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே வந்து ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணணும். இப்போ வந்து ராஜீவ்காந்திக்கு பொழப்பு செட்டில் ஆகிடுச்சு, சீமானா அவர்களை திட்டிகிட்டே போய் ஒரு வகையில் செட்டில் ஆகிடுச்சு. மற்ற கட்சியில் போனவங்கெல்லாம் ஒவ்வொரு அவங்கவுங்க நிலைமைக்கு செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ கட்சியை விட்டு புதுசாக போனவங்க, போக போய் இருக்கிறவங்க, வெளியில் போய் நின்றுட்டு பேரம் பேசுகிறவங்கெல்லாம் ஓரளவு அவங்களுக்கு செட்டில்மெண்ட்டில் கண்ணு தெரியுது, கண்ணுக்கு தெரியுது எந்த கண் எந்த இடத்துல நம்ம செட்டில் ஆக போகிறோங்கிறது கண்ணுக்கு தெரியுது.
ஆனால் கண்ணுக்கெட்டுன தூரம் வரலையும் ஜெகதீச பாண்டியன் அவர்களுக்கு செட்டில்மெண்ட்டு தெரியவே இல்லை. அதிகபட்சமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு நின்று நின்றுட்டு அதுக்கப்புறம் அறிவாலயம் போகிறது தான் பிளானு. அப்போ அந்த பிளானுக்கு நேரடியாக போக வேண்டியதானே. நாம் தமிழர் கட்சியில் நீ அறிவாலயம் போகிறதுக்கு, ஜெகதீச பாண்டியன் அறிவாலயம் போகிறதுக்கு யாரும் எந்த தடையும் சொல்ல போகிறது இல்லைல்ல. அப்புறம் நீங்கள் ஏன் இங்கேயே திரும்பி பார்த்துட்டு இருந்தீங்க? விட்டுட்டு போயாச்சு. சரி போய் தொலை, உன்னை வந்து கௌரவமாக அனுப்பி விட்டாச்சு, உன்னை அசிங்கப்படுத்தக்கூடாது, நீ கடந்த காலத்தில் செஞ்ச தவறுகள்லாம் நம்ம பட்டியல் போட்டு விளக்கத்தோட எக்க எக்ஸல் சீட்டரோட நம்ம வெ வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு விட்டுட்டா வெளியில் போய் நின்றுட்டு வெளியில் போய் நின்றுட்டு அவர் அப்படி செய்து விட்டார். சரி நீ இருந்தப்ப என்ன செய்தார்? அவர் இப்போ வந்து கண்டுக்கவே இல்லை. நீ இருந்தப்ப என்ன செஞ்சார்? இங்கே வந்து என்ன சொல்கிறது, வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்க வந்தவங்களுக்கெல்லாம் மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுக்குறாங்க. பெயிண்ட் அடிக்க வந்தவங்கனாலும் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறாங்க. நீ அண்ணனோட உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு ஒரு இலையில சாப்பிட்டேங்கிறவன் நீ கட்சிக்கு உரிமையானவனா இருக்கிறியா அல்லது நேர்மையானவனா இருக்கிறியா அப்படின்னு நீ பார்த்தா, நீ ஏன் பெயிண்ட் அடிக்கிற வந்தவரா அப்படின்னு பார்த்தா பெயிண்ட் அடிக்க வந்தவர் தான் கட்சிக்கு நேர்மையானவர். கட்சிக்கு நேர்மையானவர் தான் கட்சி வச்சுக்கோ. உன்ன மாதிரி கட்சியை வச்சுக்கிட்டு காசு சம்பாரிச்சுட்டு அப்படி இப்படி போகிறால கட்சி சரியான நேரத்தில் கடை தள்ளி விடும், தள்ளி விட்டுடும். அந்த வேலையை தான் கட்சி செஞ்சுருக்கு. உண்மையிலேயே ஜ இப்போ நம்மளுக்கு வர்ற செய்தியெல்லாம் கொஞ்சம் ரொம்ப வெறித்தனமாக ஆகுது, வெறியாகுது. என்ன ஆகுதுன்னா, கட்சியில் இவங்கெல்லாம் முக்கியமான ஆளுங்க, இவங்க மேலெல்லாம் ஒரு வழக்கை போட்டு இவங்களை தூக்கி ஆறு மாதம் உள்ளுக்கு வச்சுட்டிங்கன்னா கட்சியினுடைய நடவடிக்கை வந்து தளர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லி போய் பல்வேறு, அதாவது கருணா செய்த வேலைகளை எதிர்முகாமில் இருக்கின்ற சிலர்கிட்ட இங்கிருந்து போன சில கலிசிலடைகளோடு சேர்ந்து இந்த வேலையை செய்கிறது வந்து வெளியில் தெரிய வந்திருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில் உருவாகி இருக்கின்ற எல்லா ஆட்களும் அண்ணன் சீமான் அவர்களால் உருவாக்கப்பட்டது, உருவாக்கப்பட்ட ஆள்கள் தான். ஒருவேளை இப்போ இருக்கிற ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து சிறைப்பட்டாலோ அல்லது அவர் வந்து வேற இடத்துக்கு போனாலோ அதே இடத்துக்கு அதே தகுதியான அதே மாதிரியான நபர்களை உருவாக்கக்கூடிய வல்லமை வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு உண்டு. என்ன சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி இல்லாட்டினா ஜெகதீச பாண்டியன்கிறவர் யாரு யாருன்னே யாருக்குமே தெரியாது. எத்தனையோ இணை இயக்கர்கள் இருக்காங்க, எத்தனையோ பேர் வந்து லைட்டிங் பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க. லைட்டிங்னா அது ஷூட்டிங் நடக்கும்போது லைட் மேனாக எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு ஆளாக தான் ஜெகதீச பாண்டியன் இருந்திருப்பார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு ஒருத்தர் இருந்ததுனால தான், அவருடைய நண்பன் என்று வந்ததுனால தான், அவருடைய தம்பி என்று நீங்கள் இருந்ததுனால தான் உங்களுக்கு இவ்வளவு அடையாளங்கிறது உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். தயவு செய்து வெளியில் போயிட்டியா, உனக்கு என்ன வேலையோ, நீ எந்த டெஸ்டினேஷனுக்கு போகணுமோ அந்த வேலையை பாரு. நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு அந்த கட்சியை எப்படி வளர்க்கணும்னு தெரியும். நாம் தமிழர் கட்சியை வந்து பார்த்து வாக்களிக்கிற மக்களுக்கு அந்த கட்சிக்கு என்ன செய்யணும், அந்த கட்சி என்ன மாதிரி கட்சி அப்படிங்கிறது தெரியும். நீ வந்து நீ போ, நீ போய் டிஎம்கேல சேர்ந்துட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து பேசு, வேற எங்கேயாச்சும் சேர்ந்துட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து பேசு. எங்கேயுமே இல்லாமல் எவனாச்சும் நம்மளை கூப்பிடுவாங்களா கூப்பிடுவாங்களான்னுட்டு சதா சர்வகாலமும் இந்த வேலையை செய்து கொண்டு இருக்காதீங்க திரு யாரு? ஜெகதீச பாண்டியன் அவர்களே, உங்களுடைய எல்லா வண்டவாளங்களும் தெரிஞ்சுதான் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. சரி போயிட்டு இதெல்லாம் நம்மளுக்கு ஆயிரம் வேலை இருக்குது. ஜெகதீச பாண்டியனுக்கு என்ன வேலை இருக்குன்னா ஒரே வேலை இருக்குது, நாம் தமிழர் கட்சியை வந்து எதிர்த்து யூடியூப் சேனலில் இன்டர்வியூ கொடுக்குறது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது. கட்டமைப்பு பணி இருக்குது, கலந்தாய்வு இருக்குது, அடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு மாநாடு அதுக்கு போகின்ற வே வேலை இருக்குது, அடுத்த கட்ட தேர்தலுக்கு கட்சியை தயார்படுத்தக்கூடிய அல்லது அடுத்த கட்ட தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு களத்தை தயார்படுத்தக்கூடிய இந்த எல்லா வேலைகளோடும் நாம் தமிழர் கட்சி பயணிக்குது. அதனால் தயவு செய்து ஓரமாக நில்லுங்க ஜெகதீச பாண்டியன். அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி ஒன்று இடத்துல நின்று இல்லாட்டினா நடு வலதுல நின்று நடுவால் நின்னா அடிபட்டு செத்து போயிடுவேன் அப்படி தான் நம்மளால் சொல்ல தோணுகிறது. மற்றபடி ஜெகதீச பாண்டியன் மாதிரி ஆட்களுக்கு கட்சியை விட்டு வெளியில் போன பிறகு அண்ணன் சீமான் அவர்களை திட்டினாவது வேற எந்த கட்சியிலேயே நம்மளை கூப்பிட்டு அடைக்கலப்படுத்திக்கிறாங்களா அப்படிங்கிற இது எதிர்பார்ப்பை தாண்டி வேற எதுவும் இந்த சீ இந்த சீமான் அண்ணனை விமர்சிக்கிறதுனால ஜெகதீச பாண்டியனுக்கு நடந்துவிட போவதில்லை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.